நவம்பர் பதினாறாம் தேதி சனிக்கிழமை இரவு ஏழு மணி வரைக்கும் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், நாமக்கல், ஈரோடு, தேனி, திருநெல்வேலி, தென்காசி, நீலகிரி, கோயமுத்தூர், திருப்பூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பலத்த மழையானது இரவு ஏழு மணி வரைக்கும் தொடரும். இது மட்டும் இல்லாமல் கரூர், திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், சேலம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுச்சேரி, கரை காரைக்கால் போன்ற மாவட்டங்களில் மிதமான லேசான மழை இரவு ஏழு மணி வரைக்கும் தொடரும் அப்படிங்கிறத நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் அலர்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதனால் இது போன்ற வானிலை செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. WhatsApp சேனலில் இணைஞ்சுக்குங்க. நன்றி.